சிவாய நம. குரு நமச்சிவாயர். குரு நமச்சிவாயர் வரலாறு. நினைக்கவே வீடு பேரடிக்கும் சிலப்பதியாகிய திருவண்ணாமலையில் நமசிவாய மூர்த்தி என்னும் பெயருடைய சித்தர் ஒருவர் எழுந்தருளியிருந்தார். அவர் மலையின் மேல குகையில நிட்டை புரிந்து கொண்டிருந்தமையால் அவருடைய பெயர் குகை நமச்சிவாயார் என்று வழங்கியது. அவர் குகையின் அண்மையில் வளர்ந்தோங்கி நின்ற ஒரு ஆலமரத்தின் மீது தூங்கும் ஊஞ்சலிட்டு அதில் அருட்டுயில் கொள்வது வழக்கம். குகை நமச்சிவாயருக்கு நமசிவாய மூர்த்தி என்னும் பெயருடைய மாணவர் ஒருவர் இருந்தார். அவர் தம்முடைய குருவுக்கு அண்மையிலிருந்து மிகுந்த அன்புடன் பணிவிடை செய்தலை தம்முடைய கடமையாக கொண்டிருந்தார். அவ்வாறு இருக்கும்போது ஒரு நாள் திடீரென்று நகைத்தார். சீடர் நகைத்ததைக் கண்ட குருவானவர், அப்பா நமசிவாயம் என புதுமையை கண்டு நகைத்தாய் என்று கேட்டார். நமசிவாய தம்முடைய ஆசிரியரை பார்த்து, என்னை அடிமை கொண்ட ஐயனே, திருவாரூரிலே தியாகராசர் திருவிழா கொண்டருளினார். தெருவில் கூத்திகள் பலர் கூத்தி அற்றி கொண்டிருந்தனர். அவர்களில் ஒருத்தி கால் தடிக்கு மல்லாந்து கீழே விழுந்தாள். அங்கு நின்றவர்கள் அனைவரும் நகைத்தனர். நானும் நகைத்தேன், அதை தவிர வேறு ஒன்றும் இல்லை என்றார். மற்றொரு நாள் நமசிவாயர் தம்முடைய ஆடையை பிடித்து தேய்த்தார். குருவானவர் தம்முடைய மாணவரை பார்த்து, எதற்காக இப்படி தேய்த்தாய் என்று உசாவினார். அதற்கு மாணவராக நமசிவாயர், திருத்தில்லையிலே பொன்னம்பலத்திற்கு கருப்பு திரை போட்டிருந்தார்கள். அதற்கு அண்மையில் குத்து விளக்கிலே நெய் விட்டு திரி போட்டு எரிய விட்டிருந்தார்கள். அத்திரியை ஒரு எலி இழுத்து கொண்டு சென்றது. அப்பொழுது திரை பற்றி கொண்டு எரிய தொடங்கியது. அங்கிருந்தவர்களெல்லாம் திரையை தேய்த்து தீயை அணைத்தார்கள். அடியேனும் தேய்த்து மேலும் எரியாமண்ணம் செய்தேன் என்று கூறினார். பிறகு ஒரு நாள் குகை நமச்சிவாயர் தம்முடைய மாணவரை ஆராய்ந்து பார்த்தற் பொருட்டு வாந்தியை செய்து அதை திருவோட்டில் பிடித்து தம்முடைய மாணவரிடம் கொடுத்து, இதனை மனிதர் காலடிப்படாத இடத்தில் கொண்டு போய் கொட்டிவிட்டு வா என்று கூறினார் நமசிவாயர். மனிதர் காலடிப்படாத இடம் எதுவென ஆராய்ந்து பார்த்து அதனை தாமே சாப்பிட்டு விட்டார். குருவானவர் இப்புதுமைகளெல்லாம் பார்த்து மாணவரை நோக்கி, அப்பா நமசிவாயம், அடிபடாத இடத்தில் வைத்தாயா என்று கேட்டார். மாணவர், வைக்க வேண்டிய இடத்தில் வைத்தேன் என்று கூறினார். ஆசிரியர், தமக்கு மேல் மாணவனுக்கு வரவு மெய்யறிவு மிகுதிப்பட்டு கொண்டிருக்கிறது, இனிமேல் இவ்விடத்தில் வைத்திருக்க கூடாது, இன்னும் ஒரு புதுமையை பார்த்து மாணவனை தக்க இடத்திற்கு அனுப்பிவிட வேண்டும் என்று முடிவு செய்தார். ஒரு நாள் நமசிவாய தம்முடைய மாணவரை பார்த்து, ஆள் பழுத்து பச்சியினும் காக்காரமானதன வேல் பழுத்து நின்ற நிலை வீணிலன என்று ஒரு வெண்பாவில் பாதியை பாடினார். இதனை கேட்ட மாணவர், ஏன் சுவாமி எஞ்சியதும் கூறலாமே என்று கேட்டார். குகை நமச்சிவாயர், எஞ்சியது நீயே முடி பார்ப்போம் என்று கூறினார். அதற்கு மாணவர், நான் குருவாக்கிற்கு எதிர்வாக்கு சொல்லக்கூடாது என்றார். நீ ஞான பிள்ளையாக யார் சொல்லலாம் என்று ஆசிரியர். உடனே மாணவர், சாலவன செய்ய ஒருத்தருடன் சேர்ந்து இருப்பீரோ ஐயா நமசிவாயா என்று பாடலை முடித்தார். இதனை கேட்டதும் குகை நமச்சிவாயார் தம் அருட்டுயில் கொள்ளும் படுக்கை விட்டு இறங்கி, அப்பா என்னிரு கண்மணியே, இன்றல்லோ நீ மெய்யறிவை அடைந்தாய். புதுமை புதுமை, உன்னை போல் மாணவன் யாருக்கு கிடைப்பான்? உன் பெயர் இன்று முதல் குரு நமச்சிவாயர் என்று வழங்குக என்று சொல்லி தழுவிக்கொண்டார். பிறகு மாணவனை பார்த்து, ஒரு தூணிலே இரண்டு யானைகளை கட்டுதல் கூடாது. இதுவே போகத்தை அளிக்கும் சிலப்பதி. அஞ்ஞானத்தை போக்கி மெய்ஞானத்தை தரும் அம்பலவாணர் எழுந்தருளிருக்கும் மேலான சிவப்பதியாகிய திருத்தில்லை என்னும் ஒரு ஊர் இருக்கிறது. அப்பதியில் உன்னால் திருப்பணி முதலவைகளை நடைபெற வேண்டியதாக இருக்கிறது. ஆகவே நீ அங்கே போய் தங்கியிருத்தல் வேண்டும் என்று கூறினார். மாணவர் ஆசிரியர் பார்த்து, நான் குருவை போற்றி வழிபட்டு கொண்டு அவரை தரிசித்திருப்பேனே அல்லாமல் குருவின் தரிசனம் இல்லாமல் இருக்க மாட்டேன் என்றார். ஆசிரியர் தன் மாணவனை பார்த்து, நீ திருத்தில்லை போ, அங்கு தங்கியிரு. கூத்தபிரான் என்னை போல காட்சரிக்கவில்லையானால் இவ்விடத்திற்கு வந்துவிடு என்று கூறினார். குரு நமச்சிவாயர் நல்லது என்று ஒப்புக்கொண்டு வாக்காலே தியானத்தாலே மனமகிழ் கிருபையாலே நோக்காலே பரிசத்தாலே நுண்ணிய பிறவி தீர்க்கும் தாக்கான நமசிவாயம் சலக்கமை யாடுகின்ற நாற்காலி கால தாதானால் நான் முக்தி பெறலாமே என்று 10 பாடல்களால் புகழ்ந்து வணங்கினார். நடக்கலாம் என்று ஆசிரியர் கட்டளை பிறந்தது. உடனே நமசிவாயர் தான் மட்டும் தனித்தவராக புறப்பட்டு கிழக்கு நோக்கி காத வழி வந்தார். இருள் மிகுந்து ராப்போதாயிற்று. ஓரிடம் பார்த்து ஒரு மரத்தின் கீழ் நிட்டை கூடியிருந்தார். நேரமாகியது. பசி நோய் வருத்தத் தொடங்கியது. உண்ணாமலை அம்மையை எண்ணி அண்ணாமலையார் அகத்து கினியாலே உண்ணாமலையே உமையாலே நன்னா நினைதோறும் போற்றி செய்ய நின்னடியார் உண்ண மனைதோறும் சோறு கொண்டு வா என்னும் வெண்பாவை பாடினார். அண்ணாமலையில் அண்ணாமலையருக்கு சர்க்கரை பொங்கல் செய்து பொற்றாம்பலத்தில் வைத்து படைத்தனர் பூசகர் முதலியோர். அப்பொற்றாம்பலத்தை எடுப்பதற்கு மறந்து கோயிலை பூட்டி கொண்டு அவரவர் வீடு போய் சேர்ந்தார்கள். உண்ணாமலை அம்மையார் அத்தாம்பலத்தை உணவோடு எடுத்து கொண்டு வந்து குரு நமசிவாயருக்கு கொடுத்துவிட்டு கோயிலுக்கு போய் சேர்ந்தார். மறுநாள் பொழுது வெடிந்தது. பூசகர் முதலானோர் கோயிலுக்கு வந்து கோயிலை திறந்து பொற்றாம்பலத்தை பார்த்தார்கள். அது எங்கும் காணப்படவில்லை.
யாரோ கள்வர்கள் கோயிலுக்குள் நுழைந்து பொற்றாம்பாலத்தை களவு செய்து கொண்டு போய்விட்டார்கள். கோவில் குருக்களும் ஊர்வாழ் மக்களும் எண்ணினார்கள். தாம்பலத்தை தேடி எல்லோரும் மனம் கவன்று கழன்றதில் இருந்து 20 நாளிகை வரையில் கோயில் பூசை நடைபெறவில்லை. அப்போது ஒரு அந்தன சிறுவன் மீது ஆவேசம் வந்தது. அவன் கூடியிருந்த மக்களை பார்த்து, குரு நமசிவாய மூர்த்தி திருத்தில்லைக்கு போகிற வழியிலேயே ஒரு ஆலமரத்தின் கீழே அமர்ந்திருக்கிறார். அவருக்கு அமுது கொண்டு போய் உண்ணாமலை அம்மையார் கொடுத்தார். தாம்பலம் அங்கே கிடைக்கிறது, எடுத்துக்கொண்டு வாருங்கள் என்று ஏம்பினார். அதை கேட்டு எல்லோரும் வியப்படைந்தார்கள். குருக்கள் முதலியோர் குறிப்பிட்ட இடத்திற்கு போய் தாம்பலத்தை எடுத்து கொண்டு வந்து சேர்ந்தார்கள். குரு நமசிவாயர் மறுநாள் காலையில் எழுந்ததும் காலை கடன்களை முடித்துக்கொண்டு குருவை போற்றி வழிபட்டு கிழக்கு நோக்கி புறப்பட்டார். வழியில் இருட்டி வந்தனம் என பெயருடைய சிறந்த பதியை கண்டார். அப்பதியில் அம்மனும் சுவாமியும் பாகம் பிரியாமல் இருப்பர். முனிவர் கராசாக அகத்திய முனிவராக பூஜிக்கப்பட்டது. அங்கு 5000 கொண்டான் என பெயருடைய தீர்த்த நீரும் உண்டு. குரு நமசிவாயர் அதில் நீராடி நாட்கடன்களை எல்லாம் முடித்துக்கொண்டு நீட்டையில் இருந்தார். பசி நோய் வந்தனையது. அவ்வளவில் தாயிருக்க பிள்ளை தளருமோ தாரணியில், நீ இருக்க நான் தளரல் நீதியோ, வேயிருக்கும் தோழியே விண்ணோ துதிக்கும் திருமுத்து வாலியே சோறு கொண்டு வா என்று பாடினார். இதனை பாடியதும் அம்பிகை தோன்றி, என்னப்பா நான் பாகம் பிரியாமல் இருக்கவும் நீ பிரித்து பாடியது சரியா? உன்னுடைய வாக்கினிலே பிரித்து பாடக்கூடாது, சேர்த்துதான் பாட வேண்டும் என்று திருவாய் மறந்தறினா குரு நமசிவாய். மின்னும் படி வந்த மேவி களத்தீசருடன் மண்ணும் திருமுத்து வாலியே பொன்னின் கலையானே தாயின் கண்மனத்தை நின்ற மலையாளே சோறு கொண்டு வா என்று பாடினார். அம்மையார் அமுது கொண்டு வந்து வழங்கினார். குரு நமசிவாயர் அதனை உண்டுவிட்டு அங்கு நின்று புறப்பட்டார். விருத்தாசலம் என இந்நாளில் வழங்கும் பழமழைக்கு வந்து சேர்ந்தார். மணிமுத்தா நதியில் நீராடினார். பழமலை நாதரையும் பெரிய நாயகமையும் போற்றி வழிபட்டார். ஒரு குளக்கரையிலே நிஷ்டையில் அமர்ந்தார். பசி நோய் உண்டாகியது. நன்றி புனையும் பெரிய நாயகினை கிழத்தி என்றும் சிவன் பால் இடக்கிழத்தி நின்ற நிலை கிழத்தி மேனி முழு நீல கிளத்தி மழை கிளத்தி சோறு கொண்டு வா என்று பாடினார். அவ்வளவுல அம்மன் தண்டூன்றி கொண்டு விருந்தம்பிகையாக வந்து குரு நமசிவாரை பார்த்து, என்னப்பா உன்னுடைய வாக்கினாலே என்னை கிழத்தி என்று பாடுதல் நலமா? கிழவிக்கு நடக்க முடியுமா? தண்ணீர் எடுக்க முடியுமா? அமுது கொண்டு வர முடியுமா என்று உசாவினார். குரு நமச்சிவாயர் அம்பிகை பார்த்து, அம்மா பாலகாசி பாலாம்பிகை, இது விருத்தா காசி, நீரும் பெரிய நாயகி, உம்முடைய சுவாமியும் பழமலை நாதர், ஆகையால் நான் இவ்வாறு பாடினேன் என்று கூறினார். உன்னுடைய வாக்கால் இளமையாக பாட வேண்டும் என்று அம்பிகையார் கேட்டுக்கொண்டார். குரு நமசிவாயர் அப்படி பாடினால் இரண்டு அம்மன்களாக முடிகிறதே என்று சொன்னார். முடிந்தால் முடியட்டும், இளமையாகவே பாட வேண்டும் என்று அம்பிகையார் கட்டளையிட்டார். உடனே குரு நமசிவாயார் முத்த நதி சூழும் மதி சூழும் குன்றுரைவானே, பக்தர் பணியும் பதத்தாலே அத்தரிடத்தாலே மூவாமுளை மேல் ஏறாரா வடத்தாலே சோறு கொண்டு வா என்று பாடினார். அம்பிகையர் வாழம்பிகையாய் உணவு கொண்டு வந்து கொடுத்தார். அதனை உண்டு விட்டு புறப்பட்டு புவனகிரிக்கு வந்து சேர்ந்தார். 4 கோபுரங்களும் காணப்பட்டன. அவைகளை போற்றி பணிந்தார். கோபுரங்கள் நான்கினையும் கண்ட மட்டீர் குற்றமெல்லாம் தீ பறந்து பஞ்சது போல் சென்றதே. நூபுரங்கள் ஆக்கின்ற செஞ்சரண அம்பலவானின் பாதம் பார்க்கின்றார்கென்னோ பலன் என்று பாடிக்கொண்டே திருத்தில்லைக்கு வந்து சேர்ந்தார். கோயிலுக்கு போய் சிவகங்கையிலே நீராடினார். கண்ட மட்டில் கண்ட வினை காதப்போம் கையிலெல்லி கொண்ட மட்டில் கொண்ட வினை கொள்ளை போம் வண்டமிழ் சே வாயாரவே புகழும் வண்ண சிவகாமி தாயார் திருமஞ்சனம் என்று பாடினார். பொன்னம்பலத்திற்கு போய் கூத்தபிரானை போற்றி வழிபட்டார். கூத்தபிரான் திருவரணையில் இருக்கும் குருவாகிய குக நமச்சிவாரை போல காட்சி கொடுத்தார். இப்போது இவர் திருவண்ணாமலை குகை நமசிவாயா தேசிக வடிவமாயிருந்து கரமணமடியேன் சென்னி மேல் முனது கழலினை வைத்தமாறுணரேன். விரக நாரியரை புதல்வரை பொருளை வேண்டிய வேண்டியதனைத்தும் பரவினார் புகழ்வார் கழித்திடம் பொன்னம்பவலனே பரமராசியனே என்று 100 பாடல்கள் ஒரு நாளிகை நேரத்தில் நின்று இப்படியே பாடினார். பிறகு ஒரு அறைக்குள் சென்று நிட்டை செய்து கொண்டிருந்தார். தில்லைவான் அந்தணர்களில் மிக சிறந்தவர்களாக மூவர் இருந்தனர். அவர்களுடைய பெயர் சிவமுத்தர், ஜடாமுத்தர், மகாமுத்தர் என வழங்கும் தில்லையம்பலவானார். அம்மூவரிடமும் போய், திருவண்ணாமலையிலிருந்து ஒரு துறவி இங்கு வந்துள்ளார். அவர் மிக பெரியவர், யோக நிட்டையில் அதிகமாக இருப்பார். அவருக்கு தனியே இடம் கொடுக்க வேண்டும். அவராலே நமக்கு பல திருப்பணிகள் நடைபெற காத்திருக்கின்றன. அதற்கு எங்கே இடம் என்றால், நம்முடைய கோயிலுக்கு வடப்புறத்தின் எல்லைக்கு அப்புறம் இடம் இருக்கின்றது. அங்கே நாம் போய் 2 தரம் அடி வைத்திருக்கின்றோம். அது எதற்காக வேண்டின் மாணிக்க வாசகருடைய Thiruvasagam த்தை எழுதுவதற்காக உபமன்னியருக்கு திருப்பாற்கடலை அழைத்து கொடுப்பதற்காகவும் அவ்விடத்திற்கு இவரை அழைத்து கொண்டு போய்விடுங்கள் என்று கூறி மறைந்தருளினார். அவ்வாறே Thillai vaal ahnthanargal மூவரும் குரு நமசிவாயர் அவ்விடத்திற்கு அழைத்து கொண்டு போய் விட்டுவிட்டு கோயிலுக்குள் வந்து விட்டார்கள். அவ்விடத்திலேயே இவர் நிட்டை புரிந்து கொண்டிருந்தார். அப்போதும் பசி நோய் உண்டாகியது. உடனே உன் பயலும் காயும் உலராமல் உன்றனது வான் பயலும் பொன்னடியை வாழ்த்துவேன், தேன் பயலும் சொல்லிய நல்லா துதிக்கும் சிவகாமி வல்லியே சோறு கொண்டு வா என்று பாடினார். அப்போது சிவகாமி அம்மையார் அமுது கொண்டு வந்து இவர் கழித்து, கொண்டு வந்தேன் சோறு குகை நமச்சிவாயரது தொண்டரடியா சுகிக்கவே பண்டு கந்த பேச்சு முளை உண்ட பெருமாள் உடன் பிறந்த நாச்சி சிவகாமி நான் என்று திருவாய் மலர்ந்தருளியதுடன் நாள்தோறும் உணவு வழங்கி கொண்டிருந்தார். இவர் நிட்டையிலேயே பொருந்திருந்தார். குரு நமச்சிவாயர் மெய்ஞானி என்பதை உணர்ந்த பலர் இவரிடம் வந்து போற்றி வழிபட்டு செல்ல தொடங்கினார்கள். அவர்கள் பணம் காசு முதலிய பொருள்களை எதிரிலேயே வைத்துவிட்டு சென்றார்கள். அவைகள் மலை போல் குவிந்து கிடந்தன. குரு நமச்சிவாயர் யோக நிட்டையில் இருந்து புற நோக்காத போது அப்பொருள்களை பார்த்து இஃது ஆட்கொள்ளி, இவ்விடம் இருந்தால் தகாது என்று எண்ணமிட்டு கொண்டு அப்பொழுது யார் எதிரில் இருக்கிறார்களோ அவர்களை பார்த்து அப்பொருளை எடுத்துக்கொண்டு போகுமாறு கட்டளையிடுவார். அவர்கள் அவ்வாறு எடுத்துக்கொண்டு போய் விடுவார்கள். இவ்வாறு ஏராளமான பொருட்கள் போயின. இவ்வாறு பெரும் பொருள் வீணாதலை தில்லை மூவாயிரம் பார்த்து இவ்வாறு பெரும் பொருள் வீணாக போகிறதே என்று எண்ணமிட்டார்கள். குரு நமச்சிவாயர் இடத்திற்கு வந்து தேவர் இவ்விடத்திற்கு இருக்கிறபடியால் கண்ட பேர் பொருளை எடுத்துக்கொண்டு போய் விடுகிறார்கள். கோயிலுக்குள் வந்தால் பல திருப்பணிகள் நடைபெறும், பல கட்டளைகள் ஏற்படுத்தலாம். ஆகையால் உள்ளே வர வேண்டும் என்று கூறினார்கள். குரு நமச்சிவாயர், நாம் அம்பலவாணர் கட்டளைப்படி இங்கு வந்திருக்கிறோம், நமக்கு அவ்விடத்திலேயே என்ன வேண்டியிருக்கிறது என்று சொல்லி ஊருக்குள்ளேயே செல்வதற்கு மறுத்தார்.
Thillai vaal ahnthanargal, இவர் நாம் அழைத்தால் வரமாட்டார், நம்முடைய சுவாமியை கொண்டு அழைக்க வேண்டும் என்று எண்ணியவர்களாய் கூத்தபிரான் திருமுன்பு சென்று தங்கள் நோக்கத்தை முறையிட்டார்கள். கூத்தபிரான், நல்லது, உங்களுக்கு வரமாட்டார், நாமே போய் அழைத்து வருகிறோம் என்று கூறினார். முதிர்ந்த துறவியாய் தண்டு கமலம் பிடித்து கொண்டு திருப்பார் கடலுக்கு வந்து குரு நமச்சிவாயருக்கு எதிரே நின்றார். நிட்டை தெளிந்ததும் வணக்கம் என்று கூத்தபிரானை பார்த்து சொன்னார். குரு நமச்சிவாயர் மாறு கோலத்துடன் வந்திருப்பவரை பார்த்து, நீர் எந்த ஊர் என்று உசாவினார். வந்தவர் தில்லைவனம் என்றார். உம்முடைய பெயர் யாது என்றார் நமசிவாயர். அம்பலத்தாடுவார் என்று சொன்னார் கடவுள். இவ்விடத்துக்கு வந்த காரியம் என்ன என்றார் குரு நமசிவாயர். வந்தவர், உணவு தேவைக்காக இருக்கிறது, இவ்வூர் முழுவதும் சென்றேன், அகப்படவில்லை. சிலர் இவ்விடத்திற்கு வந்தால் அகப்படும் என்று சொன்னார்கள், ஆகையால் இவ்விடம் வந்தேன் என்றார். அதற்கு குரு நமசிவாயர், நமக்கு தேவி உணவு கொண்டு வந்து கொடுக்கிறது, நம்மிடத்தில் ஏனம் கூட இல்லை என்று கூறினார். கடவுள், ஏனம் இதோ இருக்கிறதே என்று கூறி திங்களையே ஏனமாக வைத்தார். குரு நமச்சிவாயர் அம்மனை வணங்கினார். உணவு வந்தது. இதனை கொல்லும் என்றார். அம்பலத்தாடுவார், நாம் கொல்ல மாட்டோம் என்று சொன்னார். குரு நமச்சிவாயர் என்ன காரணம் என்று உசாவினார். இவ்வாறு நாள்தோறும் உணவு கொடுத்தால்தான் கொள்ளுவோம், இல்லாவிட்டால் வேண்டியதில்லை என்றார். வந்தவர் குரு நமச்சிவாயர் வந்தவரை பார்த்து, நீரோ மிக முதியவராக இருக்கிறீர், நானோ காசியோ ராமேஸ்வரமோ என்று இருக்கிறேன். அவ்வாறாக நாள்தோறும் உணவு கொடுக்கிறேன் என்று எவ்வாறு சொல்கிறது என்றார். அம்பலத்தாடவார், உமக்கு முன்னே நடந்தால் உணவு கொடும், பின்னால் இருந்தாலே உணவு வேண்டாம் என்றார். குரு நமசிவாயர், நீர் எப்பொழுது எமக்கு முன்னே இருந்தால் உணவு கொடுக்கிறேன், இல்லாவிடில் இல்லை என்றார். அம்பலத்தாடுவார், நாம் எப்பொழுதும் முன்னால் இருக்கிறோம் என்றார். பிறகு நமசிவாயர், இப்பொழுது உணவு கொள்ளும் என்றார். வந்தவர் திருநீற்றையும் சிவகண்மணியும் தொட்டு கொடுத்தால் கொள்ளுவோம் என்றார். குரு நமசிவாயர், நீர் முன்னால் நின்றால் தொட்டு தருகிறோம் என்றார். அவ்வாறே அம்பலத்தாடவர் முன்னிற்க குரு நமசிவாயர் திருநீர் சிவகண்மணியும் ஆகியவைகளையும் தொட்டு கொடுத்தார். அம்பலத்தாடவர் உணவு கொண்டார். தாகத்திற்கு நீர் வேண்டும் என்றார். அதோ திருப்பார் கடல் இருக்கிறது, தண்ணீர் குடித்துக் கொள்ளும் என்றார் குரு நமசிவாயர். அம்பலத்தாடவர் தண்ணீர் குடிக்க போய் அப்படியே மறைந்து விட்டார். பிறகு அம்பலத்தாடவர் Thillai vaal அந்தணரை அழைத்து, நாம் போய் திட்ட செய்து விட்டு வந்திருக்கின்றோம், நீங்கள் அனைவரும் கூடி நமக்கு உண்டாகியுள்ள விருதுகளையும் நாம் ஏற்கிற சிவிகையும் எடுத்துக்கொண்டு போய் அவரை சிவிகையில் ஏற்று விருதுகளுடன் ஊர்வலமாக நம்மிடத்திற்கு அழைத்து கொண்டு வாருங்கள் என்று கட்டளை விட்டார். தில்லைவாழ் அந்தணர் அவ்வாறே சென்று இனிமேலாவது எழுந்தருளாமே, இந்த பல்லாக்கில் ஏற வேண்டும் என்று சொன்னார்கள். குரு நமசிவாயர் நமக்கேன் பல்லாக்கு தேவையில்லை என்று சொன்னார். இது பல்லாக்கு அன்று சூரிய சிம்மாசனம் என்றார்கள். Thillai vaal ahnthanargal எதுவாக இருந்தாலும் சரி வேண்டாம் என்றார் குரு நமசிவாயர். பிறகு Thillai vaal ahnthanargal குரு நமசிவாயரை பார்த்து, நேற்று நண்பகலில் எங்களுடைய கடவுள் தங்களிடத்திற்கு வந்தாரே, நீங்கள் என்ன சொன்னீர்கள் என்று கேட்டார்கள். குரு நமசிவாயர் நிட்டையிலே பார்த்தார். கூத்தபிரான் காட்சி கொடுத்தார், இவ்விடத்திற்கு வந்துவிட்டு அங்க போய் சொன்னாரா என்று எண்ணிக்கொண்டு, சங்கரமாய் அம்பலவர் தாமே எழுந்தருளி இங்கெமக்கு பிச்சை இடுவென்ன அங்கமுது திட்டமுடன் நமக்கு தினமே நீ சர்வ கட்டளை உண்டாக்கு கொண்டார் கான் என்று கூறிக்கொண்டே பல்லாக்கில் ஏறி திருவீதி வலமாக சென்றார். அப்போது அல்லல்லாகிய இருவினை தன்னை அறுத்தடையன் தருவாரோ, மல் நீடிய புவியின் மேல் இன்னமும் வரு பிறப்பறுப்பாரோ, நல்லமா முளை மாதுமை நாயகர் நான் மிதம் நவீன்றத்தும் தில்லை நாயகர் அம்பலத்தாடுவார் திருவுள தெரியாதோ என்று பாடிக்கொண்டே கோயிலு கொடி மரத்தருகே பல்லக்கை விட்டு இறங்கினார். பஞ்சாட்சர மதில் வரைக்கும் பாத குரடு போட்டு கொண்டு சென்றார். பிறகு பொன்னம்பலத்திற்கு போய் கூத்தபிரானை போற்றி வழிபட்டார். தில்லை 3000 பார்த்து நாம் இப்பொழுது என்ன கட்டளை ஏற்படுத்தலாம் என்று எண்ணமிட்டார். கூத்தபிரான் உருவிலி வாக்காய் சர்வ சனத்துக்கும் சர்வ கட்டளை என்று மொழி பிறந்தது. இப்பொழுது இவ்வளவு நேரம் பார்த்திருக்கும் போதே அம்பலவாணரை பிச்சை கொடுத்தால் எப்போது நடக்கும் என்று பொற்றாம்பலத்தை ஏந்தி கொண்டு காதலுடன் சர்வ கட்டளையாய் உம்முடைய பாத மலர் பூசை பண்ணவே ஓது குருவாய் என ஆண்டு கொண்டவனே பிச்சை தருவாய் சிதம்பரநாதா என்று பாடினார். எல்லா மக்களும் பார்த்து கொண்டிருக்கும் போதே அம்பலவாணர் முன் விண்ணில் இருந்து தங்க காசு ஒன்று விழுந்தது. கடவுளே பிச்சை கொடுத்தார் என்று மக்கள் அனைவரும் வாகன், ரூபாய், பயம், காசு ஆகியவைகளை ஏராளமாக போட்டார்கள். நமசிவாயர் சேர்ந்த பொருளை தில்லை 3000 கையால் கொடுத்துவிட்டு சிறிது தொலைவு நடந்தார். சற்று தடை உண்டாயிற்று. ஏன் தடை உண்டாகிறது என்றால் தில்லை 3000 பார்த்து கேட்டார். அவர்கள் எங்களுக்கு தெரியாது என்று கூறினார்கள். குரு நமச்சிவாயார் நிட்டையிலே பார்த்தார். பிறகு சுவாமிக்கு அணிகலன்கள் இருந்தது உண்டா என்று கேட்டார். Thillai vaal ahnthanargal சிறிது எண்ணி பார்த்துவிட்டு பதஞ்சலி முனிவருக்கும் வியாக்கரபாத முனிவருக்கும் திருக்கூத்தியேற்றிய பொழுது பாத சிலம்பும் கிண்கிணியும் இருந்தது என்றன. அதை தவிர வேறு ஒன்றும் தெரியவில்லையே என்று சொன்னார்கள். பிறகு குரு நமச்சிவாயர் சிற்பாசிரியரை அழைப்பித்து பாத சிலம்பும் கிண்கிணியும் வீர கண்டமணியும் செய்ய வேண்டும், அதற்கு என்ன சொல்லும் என்று கேட்டார். அவன் 50,000 பொன் செல்லும் என்று கூறினார். வந்திருக்கின்ற பொருளை எடுத்து கொடுத்து அவைகளை செய்யுமாறு கூறி அனுப்பினார். பிறகு நாம் தம்முடைய அறைக்கு எழுந்தறினார். தில்லை மூவாயிரம் ஒன்று கூடி பொருளை கொடுத்து சிலம்பும் கிண்கிணியும் செய்ய சொன்னாரே, அதை அணிந்து கொண்டால் கூத்தியாற்றுதல் வேண்டுமே, இவருக்கு சுவாமி கூத்தியற்றி காட்டப் போகிறாரா என்று ஏளனமாக உரையாடத் தொடங்கினார்கள். அச்சொல் இவருடைய காதுக்கும் எட்டியது. 40ஆம் நாளில் சிலம்பும் கிண்கிணியும் செய்யப்பட்டு வந்தன. குரு நமச்சிவாயர் தில்லை மூவாயிரரும் மற்றவர்களையும் அழைப்பித்து, இப்பொழுது அம்பலவாணர் கூத்தி அற்றினால் நீங்கள் எல்லோரும் பார்ப்பீர்களா என்று உசாவினார். அவ்வாறு திருக்கூத்துக்கான நாங்கள் எவ்வளவு நல்வினை செய்தோமோ, எங்களுடைய மூவேல் தலைமுறையும் ஈடேறி போகுமே, திருக்கூத்தை காண்பதற்கு அருள் புரிய வேண்டும் என்று சொல்லி வேண்டிக் கொண்டார்கள். ஒருவேளை காற்று வந்து அசைந்தார் என்று சொன்னாலும் சொல்வீர்கள், பலகனி வாயில்களை எல்லாம் அடைத்து விடுங்கள் என்று குரு நமச்சிவாயர் கட்டளையிட்டார். சிலம்பையும் கிண்கிணியும் கூத்தபிரானுடைய அடிமலர்களையே அணிய செய்தார். பிறகு அம்பலவாணர் திரு கூத்தியற்றுதலை விரும்பினராய், அம்பலவா ஒரு கால் ஆடினால் தாழ்வாமே, உம்பரெல்லாம் கண்டதென்ன கொப்பமோ சம்புவே, வெற்றி பதஞ்சலிக்கு வெம்புலிக்கும் தித்தியென ஒத்து பதஞ்சலிக்குமோ என்று பாடினார். அவ்வளவில் கூத்தபிரான் கூத்தி அட்டத் தொடங்கினார். மிதித்தற் பொற்பாதமும் எடுத்த பாதர விந்தமும் சந்த வெம்புலித்தோல் விளங்கிய விடையும் உந்தியும் சுழியும் மேனி வெண்ணிற்றென தொழியும் கதித்த கனக மேரு நான் கனைய கன சதுர் புயலுங்காலா கண்டமும் முகமும் சென்னியும் சரியே கண்டு கண் கழிக்கும் நாள் உளதோ துதித்த நாங்கள் பலர் புகழ தேத்த தும்புரு நாதர் பாட துங்கமா மாயன் மத்தளரெடை போல் சுமந்து தெருமென முழங்க தித்தித்தி தகுமென திட்டம்பிகை கௌரி திகழ்ந்திருந்தல மொத்திசையப்ப தில்லை அம்பலத்தே திருநடனம் புரியும் தேவனே சிதம்பர சுரனே என்று பாடினார். எல்லோரும் கீழே விழுந்து வணங்கி அசைவற்று இருந்தார்கள். Thillai vaal ahnthanargalil.